என் பேர் பஞ்சலிங்கம் பேசுகிறேன். கோவை மாவட்டம் பொறுத்தளவுக்கு முழுக்க முழுக்க தொழிலாளிகள் நிறைஞ்ச பகுதி. தொழிலாளிகள், விவசாய கூலி தொழிலாளிகள், தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளிகள் நிறைஞ்ச பகுதியாக இருக்கிறதுனால இந்த SIR படிவங்கள் வந்து முழுமையாக அவங்களுக்கு போய் சேரலை. என்ன காரணம்னா, இவங்க வர்ற நேரத்துக்கு அவங்க இருக்கிறதில்ல. அப்படியே இருந்தாலும் கூப்பிட்டு கொடுக்குற ஏற்பாடும் இல்லை. இப்போ நிறைய ஒரு 60% 70% தான் விநியோகம் நடந்திருக்கு. அதுலேயுமே ஒரு நபருக்கு 2 படிவம்னா ஒரு படிவம் தான் கொடுத்துருக்குறாங்க, இன்னொரு படிவம் கொடுக்கல. அப்போ வரலன்னு சொல்கிறாங்க, படிவம் வரல, வந்தால் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதையும் கூட விண்ணப்பத்தை ஃபில்லப் பண்ணுறதுக்கு தெரியாமல் நிறைய பேர் வச்சுட்ருக்குறாங்க, கையில் வச்சிட்ருக்குறாங்க. என்ன காரணம்னா, 2005 எங்கே ஓட்டு போட்டோங்கிற விவரங்களை எழுத சொல்கிறாங்க. எங்கள் அப்பா எங்கே ஓட்டு போட்டார் 2002 அப்படிங்கிற விவரத்தை எழுத சொல்கிறாங்க. இது வந்து சிலருக்கு செல்ஃபோனில் வச்சுருக்கிறவங்களுக்கு சர்ச் பண்ணி போட தெரிஞ்சவங்க போட்டுக்குவாங்க. சாதாரண விவசாய கூலி தொழிலாளிங்க, கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க எப்படி இதை ஃபில்லப் பண்ணுவாங்க? நிறைய பேர் இன்னும் ஃபில்லப் பண்ணாமையே அந்த படிவங்களை வாங்கி அப்படியே வச்சுட்ருக்குறாங்க. விவரம் தெரியல. இதை ஃபில்லப் பண்ணி கொடுக்கலன்னா நமக்கு வாக்குரிமை போயிடும் அப்படிங்கிற விவரம் தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. இந்த சூழ்நிலை தான் கோவை மாவட்டத்தில் இருக்குது. படிவங்கள் விநியோகம்ங்கிறது வந்து ஒரு 70% தான் நடந்திருக்குது. முழுமையாக படிவ விநியோகம் நடக்கலை. அதனால் நிறைய வாக்காளர்கள் விடுபடக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கு. நிறைய வாக்காளர் விடுபடுவாங்க. SIR பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு வாக்காளர்களை குறைக்கும் ஏற்பாடு தான் அப்படிங்கிறது வந்து சூசகமாக எல்லா கட்சிகளும், எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்லுவது போல் அது உண்மையாகத்தான் தெரியுது. அப்புறம் சிலர் தவறாக ஃபில்லப் பண்ணி கொடுத்துருந்தா கூட அந்த வாக்காளர் விடுபட்டு போயிடுவார். இப்போ அந்த மாதிரியான சிக்கல்களும் இதில் இருக்குது SIR படிவங்களில். அதனால் இந்த SIR அப்படிங்கிறதே வந்து முறையாக அமல்படுத்தணும், முறையாக செய்யணும், கூடுதல் அவகாசம் கொடுக்கணும். கால அவகாசம் போதுமானதாக இல்லை. ஒரு மாதத்துக்குள்ளே இதையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத வந்து சரியில்லை. ரெண்டாவது, வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கே சிலருக்கு இந்த படிவங்களை எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்னே தெரியாத சூழ்நிலை இருக்குது. இப்போ அவங்களும் தெரியலன்னு தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு சிலர் இருக்காங்க, எல்லாருமே சொல்ல முடியாது, ஒரு சிலர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடி வாக்காளர்களுடைய நிலைமையை யோசித்து பாருங்கள், என்ன ஆகும்னு. அப்போ இது எல்லாமே வாக்காளர் பட்டியலிருந்து லட்சக்கணக்கான வாக்காளர்களை விடுவிக்கும் நிலை ஏற்படும் அப்படிங்கிறது வந்து பட்டவர்த்தனமாக தெரியுது அப்படிங்கிறதா சொல்ல வேண்டியது.
என் பேர் ஜெயந்திங்க. சுந்தராபுரம், குறிச்சி பஸ் ஸ்டாண்டுங்க. நாங்கள் வந்து ஃபார்ம் கொடுத்தாங்க. அந்த ஃபார்மோட டீட்டெயில் எதுவுமே தெரியலைங்க. அது ஃபார்ம் கொடுத்து உங்கள் அப்பா பேர் அம்மா பேரெல்லாம் கேட்குறாங்க. அதனோட ஓட்டு லிஸ்ட்டு இருக்கான்னு கேட்குறாங்க. நாங்கள் இல்லைன்னு சொல்லிட்டோம். அப்புறம் உங்கள் வீட்டுக்கார் பேர், உங்கள் வீட்டுக்காரோட ஓட்டு லிஸ்ட்டு இல்லை இல்லைன்னு சொல்லிட்டோம். அவரும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டோம். அப்போ நீங்கள் அவங்க வீட்டுக்காரர் இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து உங்களோட ஓட்டு லிஸ்ட் எப்படியாவது இருக்கும், அதனால் நீங்கள் அதை போய் வாங்கிட்டு வாங்க. 2005 போட்ட லிஸ்ட்டை வாங்கிட்டு வாங்க, எப்படியாவது இருக்கும், நீங்கள் வாங்கிட்டு வந்தனா தான் ஃபில்அப் பண்ண முடியும், இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க.
அது உங்களுக்கு எவ்வளோ சிரமமாக இருக்குது?
சிரமமாக இருக்குங்க. வேலையை விட்டுட்டு அங்கே போய் ஒரு மணி நேரம் அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் இருக்குங்க. அப்போ நீங்களே ஃபில்லப் பண்ணிட்டு வாங்க, உங்கள் வீட்டில் படித்தவங்க யாராச்சும் இருந்தால் சொல்லுங்கள், அவங்க ஃபில் பண்ணி தருவாங்க, நாங்கள் எவ்வளோ தான் ஃபில்லப் பண்ணி தர முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க, எழுதுறவங்க கேட்குறாங்க.
என் பேர் பஞ்சுங்க. நாங்கள் சுந்தராபுரம் குறிச்சியிலேருந்து பேசுகிறோங்க சார். SIR form கொடுத்துருக்காங்க. அது எப்படி ஃபுல் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியலை. கொடுத்துருக்காங்க. இப்போ போய் நம்ம போய் கேட்டோன்னா அவங்க ஃபில் பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. என்ன சரின்னு தெரியல. நம்ம அடுத்த வாட்டி கொடுக்கவும் முடியலை. அதனால நம்ம போய் கேட்டோன்னு சொன்னால் இன்றைக்கி போய் நம்ம போய் ஒருத்தரை போய் ஃபில் பண்ணி கொடுக்கணும்னா நம்மளோட வருமானம் விட்டுட்டு தான் நம்ம போய் ஃபில் பண்ணி கொடுக்கணும். நம்ம அங்கே போய் நின்றாலும் உங்களுக்கு படிச்சவங்க இல்லையா, நீங்கள் போய் அவங்கள்ட்ட கொடுத்து ஃபில் பண்ணிக்கங்கிறாங்க. ரெண்டாவது அம்மா அப்பாலாம் யாரும் இல்லை, அவங்க அதெல்லாம் சேர்த்து அந்த இதெல்லாம் எடுத்து எல்லாம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் எல்லாம் அதெல்லாம் நமக்கு தெரியவும் செய்யாது. இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருந்தாலும் ரொம்ப கஷ்டம் தாங்க சார். இந்த ஃபார்ம் கொடுத்தா ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நம்ம ஒரு நாள் வேலையை விட்டு போனாலும் எங்களுக்கு 100 ரூபா வருமானம் போயிடும். சாப்பாடுக்கு எந்த இதுவும் கிடையாது. நாங்களாம் அன்றாட காட்சிகள் தான். ஆனால் இது ரொம்ப தான் கஷ்டம்தாங்க சார். இது வந்து இந்த ஃபார்ம் கொடுத்து ரொம்ப கஷ்டம்தான். ஃபில் பண்ணுறதுக்கு, வைக்கிறதுக்கு, ஒருத்தர் தேடி போகிறதுக்கு, நம்ம வேலையை விட்டு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டம்தாங்க சார். இது வந்து ரொம்ப சிரமம்.
ஒரு உங்களுக்கு ஓட்டு போட முடியாதுன்னு ஒரு பயம் வருதா?
அதுவும் இருக்குங்க சார். ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தாதான் நீங்கள் உங்களுக்கு ஓட்டுரிமை இருக்குங்கிறாங்க. நம்ம அதை ஃபில் பண்ணி கொடுக்கலைன்னா அது இல்லைங்கிறாங்க.
அது இல்லைன்னா இல்லைங்கிறாங்க.
நம்ம என்னங்க சார் பண்ணுறது? ஆனால் இது ரொம்ப கஷ்டம்தாங்க சார் இந்த ஃபார்ம் கொடுத்தது. ஆமாம், எங்களால் முடியலை. இதை ஃபில் பண்ணவும் முடியலை, ஆட்டை கொடுத்து பண்ணவும் முடியலை. ஆனால் ரொம்ப கஷ்டம்தாங்க சார். ஆனால் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டம்தாங்க சார். இது ரொம்ப பாதிப்புள்ளதான் ஆகுது. நான் சொல்ல போனால் எங்களால் முடியலை. இது என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியலை. அவ்வளோதாங்க சார்.